Sri Lanka's macroeconomic situation has improved.
இலங்கையில் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துகின்ற நிலையில் பொருளாதார நெருக்கடியுடனான சிக்கல் தன்மையான நடவடிக்கைகள் மிகவும் வறுமையானவர்களையும் வறுமை கோட்டில் உள்ளவர்களையும் வெகுவாக பாதித்துள்ளது. 2021க்கும் 2023க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் வறுமை வீதம் 13.1 25.9 வீதமாக இருமடங்காகியுள்ளது. இது எதிர்வரும் சில வருடங்களுக்கு இதே மட்டத்தில் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் கடந்த 3 தசாப்தங்களில் சமத்துவமின்மை மிகப்பெரிய அதிகரிப்பு காணப்படுகிறது. ஏனெனில் கோவிட்-19 செல்வந்த நாடுகளுடன் ஒப்பிடும் போது வறுமை நிலை நாடுகள் பாதிக்கப்பட்டன. ஆக்ஸ்ஃபாமின் கருத்தின்படி உலகின் முதல் 5 செல்வந்தர்கள் இந்த தசாப்தத்தின் ஆரம்பத்திலிருந்து தமது சொத்துக்களை 2 மடங்குகளாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் 60 வீதமானவர்கள் வறுமையில் தள்ளப்பட்டுள்ளனர். 4.8 பில்லியன் மக்கள் 2019ஆம் ஆண்டு இருந்ததை விட தற்போது மேலும் வறுமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆண்கள் பெண்களுக்கு இடையிலான சொத்து இடைவெளி என்ன? 100 டிரில்லியன் அமெரிக்க டாலர். பின்தங்கியுள்ளவர்களை முன்னோக்கி எடுத்து வரும் வாக்குறுதியை கொண்ட 2030 நிகழ்ச்சி நிரலில் வெகு தொலைவில் இருக்கின்றோம். அரைவாசி மக்கள், அதாவது 3.3 பில்லியன் மக்கள், அரசாங்கங்கள் அவர்களுடைய மக்களுக்கான சுகாதாரம் மற்றும் கல்வி முறையில் முதலீடு செய்வதை விட தங்களுடைய கடன்களை தீர்ப்பதில் அதிகம் செலவிடும் நாடுகளில் வாழ்கின்றனர்.
Debts than investing in health and education systems for their people.